அனுப்புவேன், யார் நமது காரியமாய் போவான் என்று உரைக்கிற ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டேன். அதற்கு இதோ அடியேன் இருக்கிறேன், என்னை அனுப்பும் என்றேன். ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் ஆறாம் அதிகாரம் எட்டுல வாசிக்கும் பொழுது, யாரை அனுப்புவேன், யார் நமது காரியமாய் போவான்? கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் உங்களை அழைக்கிறார், உங்களை அனுப்ப ஆயத்தமாயிருக்கிறார். ஏசாயா தீர்க்கதரிசனத்தில் வாசிக்கும் பொழுது ஏசாயா தீர்க்கதரிசி ஒரு தரிசனத்தை பார்க்கிறார். அந்த தரிசனம் என்ன என்ன என்பது என்னன்னா, தேவனுடைய மகிமையை பார்க்கிறார். உயரமும் உன்னதமான சிங்காசனத்தில் வீற்றிருக்கக்கூடிய ஆண்டவரை பார்க்கிறார். ஆண்டவரை பார்க்கும் பொழுது, அவருடைய மகிமையை பார்க்கும் பொழுது, அந்த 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 தரிசனத்தின் முடிவுல கேட்கப்பட்ட கேள்விதான், யார் நமது காரியமாய் போவா? இந்த நாளில் தேவன் உங்களுக்கு ஒரு தரிசனத்தை வைத்திருக்கிறார். தரிசனத்தின் முடிவில் ஒரு கேள்வி கேட்கப்படும். என்ன கேள்வினா, தேவன் உங்களுக்கென்று வைத்திருக்கக்கூடிய திட்டத்தை நீங்கள் ஓட ஆயத்தமாக இருக்கிறீர்களா? தேவன் உங்களுக்கென்று வைத்த தரிசனத்தை நிறைவேற்ற ஆயத்தமாக இருக்கிறீர்களா? எனவே யாரை நான் அனுப்புவேன், யார் நமது காரியமாய் போவான்? திரியேக தேவன் இந்த இடத்துல பேசிக் கொண்டிருக்கிறார். திரியேக தே திரியேக தேவனுடைய வார்த்தை தான், யார் நமது காரியமாய் போவா? இந்த காலை வேளையில நமக்கு ஒரு காரியத்துக்காய் ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம், நம்முடைய தேவைகளுக்காய் தேவனை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் தேவனுக்கும் ஒரு தேவைகள் உண்டு. அந்த தேவைகளையும் அவர் மனிதன் மூலமாகத்தான் சந்திக்க முடிகிறது. எனவே நினிவே பட்டணம் அழிய ஆயத்தமாயிருக்கிறது. அசிரியாவுடைய தலைநகரம் நினிவே அழிய ஆயத்தமாயிருக்கிறது. எனவே கர்த்தர் ஒரு மனிதனை தேடி தேடினார். அந்த மனிதன் தான் யோனா. யோனா தீர்க்கதரிசி பற்றி நமக்கு அநேகருக்கு தெரியும். யோனாவை தேடினார். யோனாவை தேடி நீ நினிவேக்கு போகும்படி அவனுக்கு ஒரு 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 வார்த்தையை சொல்லுகிறார், ஒரு கட்டளை கொடுக்கிறார், ஒரு தரிசனத்தை அவனுக்கு காண்பிக்கிறார். அந்த தரிசனம் என்னவென்றால், நினிவேக்கு போய் யோனா வார்த்தையை அறிவிக்க வேண்டும். ஆனால் நினிவேக்கு போவதற்கு யோனாவுக்கு மனமில்லை. நினிவேக்கு போவதற்கு யோனாவுக்கு ஆயத்தம் இல்லை. நினிவேக்கு போவதற்கு யோனாவுக்கு பிடிக்கவில்லை. ஏனென்றால் அசிரியர்கள் கொடூரமானவர்கள். அசிரியர்கள் அநேக முறை இஸ்ரவேலை தாக்கினார்கள். எனவே யோனாவுக்கு நினிவேக்கு போவதற்கு மனமில்லை. ஆனால் தேவன் நினிவே அழிந்து போவதற்கு விருப்பம் இல்லாமல் ஒரு மனிதனை தேடிக்கொண்டிருந்தார். தேவன் நினிவேக்கு போகக்கூடிய திசைக்கு நேராக, அதற்கு எதிர் திசைக்கு நேராக யோனா பிரயாணப்பட்டு கொண்டிருந்ததை பார்க்கிறோம். ஆமா, நினிவேக்கு போவதற்கு பதிலாக யோனா தர்ஷீசுக்கு தர்ஷீசுக்கு போகக்கூடிய, ஸ்பெயினுக்கு போகக்கூடிய ஒரு கப்பல்ல ஏறி பயணப்பட்டதை பார்க்கிறோம். அந்த பயணத்துல பல கொந்தளிப்பு வந்தது, அலைகள் கொந்தளிப்பு வந்தது. ஆனால் முடிவில் தேவன் ஒரு மீனை மீனை மீனுக்கு கட்டளை கொடுத்தார். அந்த மீன் வந்து யோனாவை விழுங்கி கொண்டு நினிவேயுடைய கடற்கரையிலே அதை வாந்தி பண்ணிருச்சு, கக்கிருச்சு. எப்படியாவது அவருடைய தரிசனத்தை நிறைவேற்றும் என்று தேவன் ஒரு மனிதனை தேடிக்கொண்டிருக்கிறார். இந்த காலை வேளையில தேவனுடைய தரிசனம், தேவனுடைய திட்டத்துக்கு என்று நீங்கள் அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள். எனவே உங்களுடைய திட்டத்தை பெரிதாக பார்க்காதபடிக்கு, உங்களுடைய தரிசனத்தையே பெரிதாய் பார்க்காதபடிக்கு, உங்களுடைய செட்டில்மெண்ட்டவே பார்க்காதபடிக்கு, அதற்கு நேராக ஓடாதபடிக்கு தேவனுக்காக ஓடும்படி இந்த காலை வேளையில கர்த்தருடைய அழைப்பு உங்களுக்கு நேராக உண்டாகிறது. எனவே ஊழியத்துக்கு வரும் பொழுது அல்லது ஒரு காரியத்தை தொடங்கும் பொழுது ஆண்டவரே உமக்காக எதை வேணாலும் செய்ய ஆயத்தமாயிருக்கிறோம் சொன்ன நீங்களும் நானும் பல நேரம் தோல்வி அடையும் பொழுது அல்லது வாக்குத்தத்தம் தாமதமாகும் பொழுது நிறுத்தி கொண்ட ஓட்டத்தை. ஆனால் தேவன் சொல்லுகிறார், நமது காரியமாய் யார் போவா? ஒரு ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு வார்த்தை, தேவனுடைய உள்ளத்திலிருந்து ஒரு ஒரு ஏக்கமான ஒரு வார்த்தை என்னன்னா, யார் நமது காரியமாய் போவா? இந்த இடத்துல வாசிக்கும் பொழுது ஆறாம் அதிகாரம் முழுவதும் ஒரு தரிசனத்துக்கு நேராக போய் கொண்டிருக்கிறது. தரிசனத்துல தேவனுடைய மகிமையை பார்க்கிறார், சேனையின் கர்த்தரை பார்க்கிறார். அங்க தேவனுடைய தூதர்கள் ஆறு சேட்டைகளை அடித்துக் கொண்டு, இரண்டு சேட்டைகளாய் தன்னுடைய கால்களை மூடிக்கொண்டு, ரெண்டு சிறகுகளால் பறந்து கொண்டு, இரண்டு சிறகுகளால் கண் தேவதூதர்கள் கண்களை மூடிக்கொண்டு தேவனை ஓயாமல் ஒருவரை ஒருவரை நோக்கி சேனையின் கர்த்தர் பரிசுத்தர் பரிசுத்தர் என்று சொல்லி ஓயாமல் கூப்பிட்டு கொண்டிருந்தார்கள், ஓயாமல் சொல்லி கொண்டிருந்தார்கள். அப்பொழுது ஏசாயா சொல்ல சொல்ல சொன்ன ஒரு வார்த்தை தான், ஐயோ அதமானே, நான் அவ்வளவுதான், நான் தேவனை பார்த்து விட்டேன், இனி நான் வாழ வாழ வாழக்கூடாது, அந்த மகிமையை பார்த்து விட்டேன் என்று சொல்லும் பொழுது தூதன் சொன்ன ஒரு வார்த்தை தான், ஐயோ நான் பரிசுத்தம் இல்லாத மக்கள் மத்தியில் வாழுகிறேனே, அசுத்தமாகி பேசக்கூடிய மக்கள் மத்தியில் வாழ போகிறேனேன்னு சொல்லும் பொழுது தூதன் ஒரு குரட்டை எடுத்துட்டு வந்து ஒரு நெருப்பை ஒரு நெருப்பை கொண்டு வந்து ஏசாயா தீர்க்கதரிசியுடைய அந்த நாக்கில் வைக்கும் பொழுது நாக்கை கர்த்தர் பரிசுத்தப்படுத்தினார். அதுக்கப்புறம் பரிசுத்த ஆவியானவர் வரும்பொழுது அப்போஸ்தலர்கள் மேல வரும்பொழுது அந்த நாக்கை பிடிக்கிறாரு, நாக்கை தன்னுடைய வேலைக்கென்று பரிசுத்தமாக்கினார். இந்த நாள்ல நம்முடைய நாக்கை பரிசுத்தத்துக்கு பிடிக்கிறது காரணம் என்னவென்றால், பரிசுத்த ஆவியான நம்ம நாக்கை பிடிக்கிற காரணம் என்னவென்றால், நாம் பரிசுத்தமாய் பேசவும் தேவனுடைய வார்த்தையை மாத்திரம் பேசவும் தான் நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். இப்பொழுது தேவனுடைய இதயத்தை ஆ ஸ்தோத்திர பல நேரம் ஊழியர்கள் காயப்படுத்திக் கொண்டிருக்கிறோம், விசுவாசிகள் காயப்படுத்தி கொண்டிருக்கிறோம். தரிசனத்தை நிறைவேற நிறைவேற்ற அவருடைய தரிசனத்துக்கு நேராக நம்ம போகாதபடிக்கு நமது தரிசனத்துக்கு நேராகவே ஏங்கி கொண்டிருக்கிறோம். எனவே யோனா, ஆமா, தேவன் அங்க அனுப்பும் பொழுது அந்த அனுப்பக்கூடிய இடத்துக்கு போகாமல் அவன் பின்மாற்றத்துக்குள்ளாக கடந்து போனார். மறுபடியும் அவரை கொண்டு செய்தார். ஆனாலும் அந்த காரியத்தை சந்தோஷமாய் செய்யாமல், மனரம்யமாய் செய்யாமல் ஏதோ ஒன்று செய்த செஞ்சுட்டு அப்பொழுதும் நினிவேயுடைய அழி அழிவை காண வேண்டும் என்றுதான் ஆயத்தமாய் இருந்தார். ஆனால் தேவன் நினிவே அழிவு அழிவதற்கு விரும்பவில்லை, நினிவே மனம் திரும்ப தான் விரும்புகிறார். எனவே இந்த நாள்ல ஒரு தரிசனத்தை காண்பித்திருப்பார் என்றால் அதில் முடிவிலே ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது. கர்த்தர் பேசுகிறார். ஆமா, ஒரு மகிமையை காண்கிறார். ஊசியா ராஜா மரணம் அடைந்த நாட்களிலே ஒரு தரிசனம் காணப்படுகிறது. யாருக்கு? ஏசாயாவுக்கு. அந்த தரிசனத்துல பிதாவை பார்க்கிறார், கர்த்தரை பார்க்கிறார், யெகோவாவை பார்க்கிறார். அந்த தரிசனத்துல தேவனுடைய வல்லமையை பார்க்கிறார். பார்த்த பிறகு ஒரு சத்தம் உண்டாகிறது, யார் நமது காரியமாய் போவார்? அந்த சத்தம் உண்டாகும் பொழுது ஏசாயா ஒப்பு கொடுக்கிறதை பார்க்கிறோம், ஏசாயா தீர்க்கதரிசி ஒப்பு கொடுக்கிறதை பார்க்கிறோம். இந்த நாள்ல ஆமா, பல தடவை நீங்க ஊழியத்துக்கு ஒப்பு கொடுத்து ஒப்பு கொடுத்து பின்வாங்கி போயிட்டே இருக்கீங்க. கர்த்தருக்கென்று ஊழியம் செய்வேன் செய்வேன் என்று சொல்லி ஒப்பு கொடுத்த பிறகு மறுபடியும் ஏதோ ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வரும் பொழுது ஊழியத்தை விட்டு விட்டு மறுபடியுமா எங்கேயோ ஓடிக்கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்கு நேராக இந்த வார்த்தை கடந்து வருகிறது. மறுபடியும் தேவன் உங்களை எதற்கென்று பிடித்தாரோ, பேதுருவே உன்னை எதற்காய் பிடித்தாரோ, நீ அதற்காக மாத்திரம் செயல்பட வேண்டும் என்று விரும்புகிறாய். மீன் பிடிக்க போகிறேன் என்று சொல்லி நீ போவது மட்டுமல்லாமல் அநேகரை நீ இழுத்து கொண்டு போய் கொண்டிருக்கிறாய். பேதுருவே, நீ மறுபடியும் தேவனுடைய அவன் கரத்துக்குள் அடங்கியிரு, அப்பொழுது உன்னை உயர்த்துவார் என்று சொன்னாரே. இப்பொழுது சொல்லும் பொழுது ஏசாயாவுக்கு வார்த்தை வருகிறது, யார் நமது காரியமாய் போவான்? திரியேக தேவனுடைய அந்த குரல், யார் நமது காரியமாய் போவான் சொல்லும் பொழுது என்னை அனுப்பும். ஆமென், என்னை அனுப்பும். இன்னைக்கு பல மிஷினரிகள், ஆமா, பல வெளிநாடுகளிலிருந்து வந்த மிஷினரிகளை பார்க்கும் பொழுது என்னை தேசத்துக்கு அனுப்பும், இந்தியாவுக்கு என்னை அனுப்பும், ஆமா இந்தியாவுக்கு என்னை அனுப்பும், கொடூரமாய் வாழக்கூடிய ஆப்பிரிக்காவுக்கு மத்தியில் ஆப்பிரிக்க நாட்டில் எங்களை அனுப்பும் என்று சொல்லி தங்களுடைய உயிரை தியாகம் செய்தார்கள். ஊழியத்துக்காய் தியாகம் செய்தார்கள், கர்த்தருக்காய் தியாகம் செய்தார்கள். குடும்பங்கள் அற்று போனக்கூடிய காரியத்திலும் தேவனுக்காக நின்றார்கள். ஆமா, அப்படி நின்னதுனால தான் அன்னைக்கு நம்ம சேஃப்டியா வாழ்கிறோம். Praise the Lord. எனவே இன்னும் நாம் தேவனுக்காக ஏதாவது ஒரு காரியத்துல நாம் செய்ய வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். இங்கே சொல்லும் பொழுதுதான் யார் நமது காரியமாய் போவான்? ஆமா ஆமா, நாம் நாம் நம்முடைய காரியத்துக்காகவே தேவ சமூகத்திலே மணிக்கணக்காய் உட்கார்ந்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய செட்டில்மெண்ட்டுக்காக, வேலைக்காக, வாய்ப்புக்காக, சுகத்துக்காக, அற்புதத்துக்காக. ஆனால் தேவனுக்கு ஒரு காரியம் இருக்கிறது. தேவன் சொல்லும் பொழுது அவர் சொல்றாரு, யார் நமது காரியமாய் போவான் சொல்லும் பொழுது ஏசாயா ஒப்பு கொடுக்கிறார், என்னை உமது காரியத்துக்கு நேராக அனுப்பும், என்னை அனுப்பும் என்று சொல்லும் பொழுது கர்த்தர் ஏசாயாவுக்கு ஏசாயாவை அனுப்புகிறார். எங்க அனுப்புகிறார்னா, ஆமா, அற்புதத்தை பார்த்தும் அற்புதத்தை நம்பாதவர்கள் மத்தியில, அதிசயத்தை கேட்டும் அதை கேட்காதவர்கள் மத்தியில என்ன செய்கிறார்? அனுப்புகிறார். இதை குறித்து வாசிக்கும் பொழுது ரோமர்ல பவுல் அழகா சொல்றாரு. ஆமா, ரோமர் புத்தகம் பத்தாம் அதிகாரத்தில் சொல்லும் பொழுது, ஆமா பத்தாம் அதிகாரம் பதினாலு சொல்லும்போது, அவரை விசுவாசியாதவர்கள் எப்படி அவரை தொழுது கொள்ளுவார்கள்? அவரை குறித்து கேள்விப்படாதவர்கள் எப்படி விசுவாசிப்பார்கள்? பிரசங்கிக்கிறவன் இல்லாவிட்டால் எப்படி கேள்விப்படுவார்கள்? அனுப்ப அனுப்பப்படாவிட்டால் எப்படி பிரசங்கிப்பார்கள்? அப்ப அனுப்பப்பட வேண்டும், பிரசங்கியார்கள் அனுப்பப்பட வேண்டும், ஊழியக்காரர்கள் அனுப்பப்பட வேண்டும். ஒரு இடத்துக்கு அனுப்பப்படும் பொழுதுதான் வார்த்தை உண்டாகும். ஆமா, கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுகிற எவனும் ரட்சிக்கப்படுவான் என்று எழுதியிருக்கிறது. இப்ப சொல்லும் பொழுது கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுகிறவன் ரட்சிக்கப்படுவான். ஓகே, வாவ், சூப்பர் தான். இப்ப தொழுது கொள்ளுகிறவன்னா ஒருத்தன் அனுப்பணும்ல, அங்க பிரசங்க பண்ண பண்ண பண்ணப்படணும்ல, அங்க இயேசுவை சொல்லப்பட வேண்டுமல்ல, பாவ மன்னிப்பு குறித்து பிரசங்கம் பண்ணப்பட வேண்டுமல்ல. அப்போ ஒருத்தன் அனுப்பப்பட விட்டால் எப்படி அவர்கள் தொழுது கொள்வார்கள், எப்படி ஏற்றுக்கொள்வார்கள் என்று ரோமர்ல அப்போஸ்தலன் பவுல் ஒரு கேள்வி வைக்கிறார். ரோமபுரி சபைக்கு ஒரு கேள்வி வைக்கிறார். அனுப்பப்படாவிட்டா இந்த நாள்ல நம்ம ஆமா அனுப்பப்படணும். ஒன்று ஃபுல் டைம் ஊழியம் பண்ணணும், அல்லது பார்ட் டைம் ஊழியம் பண்ணணும், அல்லது ஏதோ ஒரு காரியத்தில் திருச்சபையில நாம் ஊழியத்துக்கு பங்கு எடுக்கணும், பங்கு உள்ளவர்களாக இருக்க வேண்டும். ஆமா, உங்களுடைய பங்கு என்ன?
ஆமா, மரியாளுடைய பங்கு என்ன? மரியாளுடைய பங்கு தேவன், ஆமா, தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கு. இயேசுவின் பாதம் தான் மரியாளுடைய பங்கு. இயேசுவின் திருவசனம் தான் மரியாளுடைய பங்கு. இப்போ உங்க சபையில உங்களுடைய பங்கு என்ன? உங்க வாழ்க்கையில தேவன் தேவன் உங்களுக்கு என்ன வைத்திருக்கக்கூடிய காரியங்களை உங்களுடைய பங்கு என்ன? இப்ப சொல்லும் பொழுது அனுப்பப்படாவிட்டால், வாவ், அனுப்பப்படாவிட்டால் யார் என்ன செய்வாங்க? கேள்வி யாரு ஏற்றுக்கொள்வார்கள்? அனுப்பப்படாவிட்டால் யார் வசனத்தை என்ன செய்வார்கள்? கற்றுக்கொள்வார்கள், யாரு பார்ப்பார்கள்? எனவே அவர் சொல்லும் பொழுது ரோமர் பத்து பதினஞ்சாம் பத்தாம் அதிகாரம் பதினஞ்சுல அனுப்பப்படாவிட்டால் எப்படி பிரசங்கிப்பார்கள்? சமாதானத்தை கூறி நற்காரியங்களை சுவிசேஷமாக அறிக்கையுடைய பாதங்கள் எவ்வளவு அழகானவை என்று எழுதியிருக்கிறதே. ஆமா, இது ஏசாயால எழுதியிருக்கிறது, இது எழுதியிருக்கிறதே என்று சொல்லி சொல்றதை பார்க்கிறோம். ஏன்னா அற்புதமாய் சொல்லப்பட்ட சுவிசேஷம், அதிசயமாய் பிரசங்கிக்கப்பட வேண்டிய சுவிசேஷம், கிறிஸ்து உயிரோடு இருக்கிறார் என்று சொல்லக்கூடிய சுவிசேஷம், சமாதானமாக வாழ சொல்லக்கூடிய சுவிசேஷத்தை அனுப்பப்படாவிட்டால் யார் பிரசங்கிப்பார்கள்? எனவே அனுப்பப்படணும். ஆமா, அனுப்பப்பட வேண்டும். சுவிசேஷம் ஆமா அனுப்பப்பட வேண்டும். ஒன்று ஊழியம் செய்ய வேண்டும், அல்லது ஊழியத்துக்கு உதவி செய்யக்கூடியவர்களாக மாற வேண்டும். ஊழியத்திற்கு ஆமா ஆமா ஊழியத்துக்காக பிரேயர்ல சப்போர்ட் பண்ணவர்களாக இருக்கணும், பொருளாதாரத்தில் சப்போர்ட் பண்ணக்கூடியவர்களாக இருக்கணும். இங்க பார்க்கும்பொழுது அனுப்பப்படாவிட்டால், ஆமா, கர்த்தர் உங்களை அனுப்புகிறார் அந்த காலை வேளையில. ஆமா, நான் போக மாட்டேன் போக மாட்டேன்னு அநேகர் இருக்கீங்க. ஆமா, போக மாட்டேன் போக மாட்டேன். மறுபடியும் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, உங்கள் தாய் தகப்பனை கீழ்ப்படிந்து மறுபடியும் ஆய் நீங்கள் போகும்படி தேவன் உங்களை என்ன செய்யாரு? அழைக்கிறார். யோனா போக மாட்டேன் போக மாட்டேன் சொல்லும் பொழுது முதலாவது சரியாக அழகாக போய் கொண்டிருக்கலாம், போய் போயிருந்திருக்கலாம். ஆனால் இப்பொழுது ஆமா, மீன் வயிற்றுல ஒரு இடுக்கமான காரியத்துல கஷ்டப்பட்டு போகக்கூடிய சூழ்நிலை. இந்த நாள்ல அவர் அழைக்கும் பொழுதே வருவாயா சகோ சகோதரனே, அவர் அழைக்கும் போதே வருவாயாக சகோதரியே. இந்த தீர்க்கதரிசனமான வார்த்தை உங்கள் வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை உண்டாக்க போகிறது. எனவே யார் நமது காரியமாய் போவான்? என்னை அனுப்பும், என்னை அனுப்பும். ஆமா, நான் இருக்கிறேன். சூப்பர்ல தேவன் ஒரு காரியத்துக்காய் அங்கலாய்க்கிறார், என்னை அனுப்பும் சொல்றதை என்ன செய்யறோம்? பார்க்கிறோம். எனவே இன்னொரு வசனத்தை வாசிக்கும் பொழுது அந்த வசனம் சொல்ல பொழுது சமாரியாவுல தேவனுடைய வசனத்தை ஏற்றுக்கொண்டார்கள். அஞ்சாம் அதிகாரம் சாரி அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரம் எட்டுல, ஆமா அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரம் பதினாலுல சொல்லும் பொழுது சமாரியர் தேவ வசனத்தை ஏற்றுக்கொண்டதை எருசலேமில் உள்ள அப்போஸ்தலர் கேள்விப்பட்டு பேதுருவையும் யோவானையும் அவர்களிடத்திலே அனுப்பினார்கள். சென்டப் பண்றாங்க. ஆமா, தேவ வசனத்தை சமாரியர்கள் ஏற்றுக்கொண்டார்கள், சமாரிய மக்கள் தேவ வசனத்தை ஏற்றுக்கொண்டார்கள் என்று சொல்லி இப்போ சமாரியர் மக்கள் மத்தியிலே பேதுருவையும் யோவானையும் அப்போஸ்தலர்கள் அனுப்புகிறார்கள். ஆமா, அனு அப்போஸ்தலனாவே அனுப்பப்பட்டவன் தான் அர்த்தம். அப்போஸ்தலர்கள் என்கிற வார்த்தைக்கு அனுப்பப்பட்டவன், சென்டப். இப்ப பார்க்கும் பொழுது சமாரியாவுல சுவிசேஷம் பரவினது யார் மூலமாகனா அப்போஸ்தலர் பிலிப்பு மூலமாக. பிலிப்பு மூலமாக சமாரியாவுல ஒரு பெரிய அற்புதம் நடந்தது. அது வரைக்கும் சமாரியாவை தீட்டாக கருதினார்கள். ஆமா, சமாரியாவில் யாரும் கடந்து போவதில்லை. ஆனால் இயேசு சமாரியா பெண்ணை சந்தித்தார். இயேசு முதலாவது சமாரியாவுக்குள்ளே ஒரு பெரிய ஒரு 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 தேவனுடைய அந்த திட்டத்தை அங்க கொண்டு வந்தார். இப்பொழுது அதை பிலிப்பு நன்றாக செய்தார். Praise the Lord. Wow. பிலிப்பு தேவனுடைய திட்டத்தை சமாரியாவில் செய்தார். இப்பொழுது சமாரியாவில் ஏற்கனவே ஆல்ரெடி ஒருத்தன் மந்திரவாதி இருந்தான். அந்த மந்திரவாதி தான் தேவனுடைய கரம் என்று நம்பினார்கள். அந்த மந்திரவாதி தான் தேவனுடைய வல்லமை என்று நம்பினார்கள். இப்பொழுது அந்த மந்திரவாதி கரத்துக்கு மேலாக, ஆமா, மந்திரவாதியுடைய வல்லமைக்கு மேலாக பிலிப்பு கொண்டு பரிசுத்த ஆவியானவர் செய்தார். ஆமென். இந்த கால வேளையில சில வல்லமையை பார்த்து நீங்களும் நானும் சோர்ந்து போயிருக்கலாம். சில காரியங்களை பார்த்து சோர்ந்து போயிருக்கலாம். கர்த்தர் சொல்லுவது, அந்த வல்லமைக்கு மேலாக பிலிப்பை பலப்படுத்தின பரிசுத்த ஆவியானவர் இந்த நாளில் உங்களை பலப்படுத்துகிறார். யார் நமது காரியமாய் போவான் என்று கேட்கும் பொழுது, நான் போகிறேன் என்று சொல்லும் பொழுதே உங்களை பலப்படுத்த தொடங்கிவிட்டார் பரிசுத்த ஆவியானவர். நான் அதுக்கு ரெடி என்று ஓகே சொல்லும் பொழுதே பரிசுத்த ஆவியை உங்களை பலப்படுத்த தொடங்கிவிட்டார். நான் போகிறேன் என்று சொல்லும் பொழுதே உங்கள் தேவையில் சந்திக்க தேவன் காகங்களையும் சாறிபாத் விதவைகளையும் தேவ தூதர்களையும் ஆயத்தப்படுத்தி விட்டார். சூப்பர்ல. இப்ப பிலிப்பு சொல்லும் பொழுது பிலிப்பை கொண்டு தேவன் சமாரியாவில் ஒரு பெரிய காரியத்தை செய்தார். ஆமா, சமாரியா மக்களுடைய கண்கள் திறக்கப்பட்டது. அவுட்ஸ்டாண்டிங் மிராக்கள் நடக்குது. சூப்பர்ல. அப்போ அப்ப பார்க்கும்பொழுது பிலிப்பு செய்த அதிசயங்களை கேள்விப்பட்டு கண்டு அவனால் சொல்லப்பட்ட ஒரு மனமாய் கவனித்தார்கள். ஆமா, அநேகருக்குள்ள அசுத்த ஆவிகள் வெளியேறி வெளியேறி போனது. அப்போ எட்டாம் அதிகாரம் ஏழுல அசுத்த ஆவிகள் ஆமா மிகுந்த சத்தத்தோடு கூப்பிட்டு அவர்களை விட்டு புறப்பட்டது. அநேக திமிர்வாதக்காரரும் சப்பானிகளும் குணமாக்கப்பட்டார்கள். ஆமா, ஃபீவர் இல்ல, ஃபீவரா இருக்கு, பெயினா இருக்கு, அவங்க ஹீல் ஆகல. சப்பானிகள், ஹேண்டிகேப்ட், ஆமா, திமிர்வாத ஷோக்கு. அப்ப அப்ப அவுட்ஸ்டாண்டிங் மிராக்கள் அங்க நடக்கப்படுகிறது, நடத்தப்படுகிறது. அப்பொழுது அந்த பட்டணத்துல மிகுந்த சந்தோஷம் உண்டாகிறது. எங்கெல்லாம் இருள் வல்லமை அழிக்கப்படுகிறதோ, எங்கெல்லாம் அனுப்பப்பட்டவன் தேவனுடைய வார்த்தையை பேசுகிறானோ, எங்கெல்லாம் தேவனுடைய வல்லமை அங்கே வேலை பார்க்கிறதோ, அந்த பட்டணத்துல ஒரு மகிழ்ச்சி உண்டாகிறது. ஆமென். இந்த வேளை நம்ம தேசத்துக்கு ஒரு மகிழ்ச்சி உண்டாகட்டும். நம் தேசம் இந்திய தேசத்துக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி உண்டாகட்டும். நாம் வாழக்கூடிய இடத்துக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி உண்டாகட்டும். நாம் இருக்கக்கூடிய தேசத்துக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி உண்டாகட்டும். அந்த மகிழ்ச்சி எப்பன்னா கிறிஸ்து உயர்த்தப்பட்ட உயர்த்தப்பட்டு கொண்டிருக்க வேண்டும். முற்றிலுமாக அசுத்த ஆவிகள் அழிக்கப்படும் பொழுது அந்த இடத்துல தேவனுடைய பிரசன்னம் வரும் பொழுது அங்க ஒரு பெரிய ஒரு மகிழ்ச்சி உண்டாகிறது. அது இங்க மகிழ்ச்சியின் அறிவுரையை பார்க்கிறோம். நாம் அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரத்தை சொல்லும் பொழுது அந்த பட்டணத்துல மிகுந்த சந்தோஷம் உண்டாயிற்று. பெரிய ஒரு சந்தோஷம். ஆமா, என்ன சந்தோஷம்னா எல்லாரும் மனம் திரும்பினார்கள். இப்பொழுது அந்த சமாரியாவில் ஒரு பெரிய மந்திரவாதி இருந்தா, அவன் பேர் சீமோனு. ஆமா ஆமா, பேதுரு பேரு சீமோன் தான். அங்க வந்து வார்த்தையை அறிவிக்கப்பட்டவர்கள் பேதுருத்தை அனுப்புறாங்க. இப்ப மந்திரவாதிக்கு மேலாக, ஆமா, பிலிப்புக்கு மூலமாய் பரிசுத்தாவியனை வேலை பார்த்தாரு. இப்ப மந்திரவாதியை தேவனுடைய கரம் நினைச்சாங்க, மந்திரவாதியை சமாரியாவுடைய எழுப்புதல் நினைச்சாங்க, மந்திரவாதியை தான் சமாரியாவுடைய ஸ்தோத்திரம் விடிவெள்ளி நினைச்சாங்க. இப்ப அதற்கு மேலாக பரிசுத்த ஆவியான வேலை செய்யும் பொழுது இப்ப மந்திரவாதியை மனம் திரும்புறதை பார்க்கிறோம். மனந்த மந்திரவாதியே அந்த ஆமா பிளாக் மேஜிக் புக்கெல்லாம் போட்டு எரிச்சிட்டு எங்க வர்றாங்க மறுபடியும்? ஆமா, ஆண்டவரை தேடி வருவதை பார்க்கிறோம். இப்பொழுது சமாரியாவுல ஆண்டுடைய வார்த்தையை கேட்டு விட்டார்கள். ஆண்டுடைய வசனத்தம் வசனத்தை சமாரியா மக்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள். இப்பொழுது சமாரியா ஸ்டேட்டே மனம் திரும்ப திரும்பினது என்று சொல்லும் பொழுது, ஆமா, பிலிப்பை காட்டிலும் இன்னும் யோவானையும், வெளிப்பாடு உள்ள யோவானையும், ஆமா, பிலிப்பை காட்டிலும் இன்னும் வல்லமை உள்ள பேதுருவையும் அப்போஸ்தலர் அனுப்பினார்கள். ஏன் அனுப்புறாங்கன்னா, அவர்கள் மூலமாக தான் மறுபடியும் ஞானஸ்தானம் கொடுக்கப்படுகிறது, அவர்கள் மூலமாக தான் பரிசுத்தாவின் அபிஷேகம் கொடுக்கப்படுகிறது. இப்போ இருள் ஆவி போன பிறகு பரிசுத்தாவி நிரந்தரமாய் தங்க வேண்டும், அதற்காக பேதுருவை அனுப்பினார்கள். இந்த நாளில் ஓ ஸ்தோத்திரம், யாருக்கு தெரியும், சுகமளிக்கக்கூடிய வல்லமை உங்களுக்குள்ள இருக்கலாம். நீங்கள் ஜெபிக்கும் பொழுது பரிசுத்த ஆவி அந்த கடந்து வரக்கூடிய வல்லமை உங்களுக்குள்ள இருக்கலாம். நீங்கள் சுகமளிக்கும் பொழுது அல்லது நீங்கள் பேசக்கூடிய வார்த்தை மூலமாய் அநேகர் உள்ளத்தை ஆண்டவர் தொடர்வதாக இருக்கலாம். நம்ம ஏதோ ஒரு கிஃப்ட் உங்களுக்குள்ள இருக்கலாம், அது நிச்சயம் இருக்கும். கிஃப்ட் இல்லாத மனுஷன் இருக்கார். அப்ப அநேகருக்கும் ஆண்டவருடைய வார்த்தையை சொல்லக்கூடியவர்களாக நீங்கள் இருக்கலாம். அநேகருக்கு ஆண்டவருடைய வார்த்தைகள் நீங்கள் சும்மா சாதாரணமாக பேச போது கூட அது தீர்க்கதரிசனமான வார்த்தைகளாக கூட அது மாறி மாறலாம். எனவே யாருக்கு தெரியும், நீங்கள் ஒப்பு கொடுக்கும் பொழுது ஆண்டவர் என்னை அனுப்பும் சொல்லும் பொழுது ஏசாயா அதை சரியாய் செய்தார். அந்த அந்த வார்த்தை கேட்ட உடனே, கர்த்தர் உரைக்கக்கூடிய அந்த வார்த்தை கேட்ட உடனே ஏசாயா அதை புரிந்து கொண்டு என்னை அனுப்பும், இந்த நாளில் என்னை அனுப்பும் என்று நீங்கள் கேட்கும் பொழுது நிச்சயமாய் உங்களை அனுப்ப அவர் ஆயத்தம் உள்ளவராக இருக்கிறார். எனவே அனுப்பும். ஆமா, சில நேரம் அனுப்பப்படும் பொழுது ஆமா வார்த்தையை கேட்க மாட்டான், கோவப்பட்டக்கூடாது. ஆமா, நம்ம பேசும் பொழுது எல்லாரும் அந்த வார்த்தையை கேட்க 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 மாட்டான், எல்லாரும் அந்த வார்த்தையை நம்ப மாட்டார்கள். அதை சொல்லும் பொழுது ஆண்டவர் கூட சொல்றாரு, என்ன சொல்றாரு அப்படின்னா, ஆமா, மார்க்கில் பார்க்கும் பொழுது, மார்க்கு பதிமூணாம் அதிகாரம், சாரி மார்க்கில் சொல்லும் பொழுது மத்தேயு வாசிப்போம். மத்தேயு பதிமூணாம் அதிகாரம் சொல்லும்போது, மத்தேயு பதிமூணாம் அதிகாரம், ஆமாம், பிற மார்க்கு போகிறேன். மத்தேயு பதிமூணுல பதிமூணு வாசிக்கும் பொழுது, அவர்கள் கண்டும் காணாதவர்களாகவும் கேட்டும் கேளாதவர்களாகவும் உணர்ந்தும் உணர்ந்து கொள்ளாதவர்களாகவும் இருக்கும்படி படி படி படுகினால் நான் ஓம ஓம ஓமைகளாக அவரோடு பேசுவேன். ஏசாயாவின் தீர்க்கதரிசனம் அவர்களிடத்தில் நிறைவேறுகிறது. அதாவது காதார கேட்டும் உணரா உணராதிருப்பீர்கள், கண்ணார கண்டும் அறியாதிருப்பீர்கள். இப்ப ஏசாயாவுடைய தீர்க்கதரிசன வார்த்தை எங்க வேலை பார்க்குது அப்படின்னா, எங்க அந்த தீர்க்கதரிசனம் நிறைவேறுது அப்படின்னா, ஆண்டவர் மூலமாக அந்த வார்த்தை நிறைவேறுகிறது. என்ன அப்படின்னா, அநேக இடத்துல ஆண்டவர் பேசி கொண்டிருந்தார். ஆனாலும் இயேசுவின் சொன்ன வார்த்தையே கூட சில நேரம் ஆமா சில மனிதர்கள் நம்பவில்லை. இயேசுவின் வார்த்தையை கூட அவங்க என்ன செய்யல, கேட்கல. அதனால விதைக்க விதைக்கிறவருடைய விதை ஓமை பேசி கொண்டிருக்கிறார். ஆமா, விதைக்கக்கூடிய விதைகளை குறித்து பேசி கொண்டிருக்கிறார். நல்ல நேரத்தில் விதைக்கப்பட்ட விதை, முள்ளுகளுக்குள்ள விதைக்கப்பட்ட விதை, ஆமா, கற்பாறையில விதைக்கப்பட்ட விதை, இப்படி பல விதைகளை பேசி கொண்டிருக்கிறார். அப்போ பொழுது இதெல்லாம் இன்னும் கொஞ்சம் ஓப்பனா பேசியிருக்கலாமே அப்படி சொல்லும் பொழுது, இல்ல இல்ல ஓப்பனா பேசுறதுக்கு உங்களுக்கு தான் அருளப்பட்டிருக்கிறது, சீசரிடத்தான் அருளப்பட்டிருக்கிறதுக்கு இவங்ககிட்ட அருளப்படலை. ஏன்னா இப்ப கேட்டுமே அவங்க இன்னும் நம்ப மாட்டேங்கிறாங்கன்னு ஆண்டவர் என்ன செய்யறது சொல்லுவதை பார்க்கிறோம். எனவே நீங்கள் அனுப்பப்படும் பொழுது நமக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, நீ நாம் என்னை அனுப்பும் என்று சொல்லி நாம் போகிறோம். ஆனால் ரிசல்ட் கொஞ்சம் ஆமா தாமதமாக இருக்கும் பொழுது, என்னை அனுப்பும் ஆண்டவரே என்று சொல்லி சொல்லும் பொழுது ரிசல்ட் கொஞ்சம் மோசமாக இருக்கும் பொழுது நாம் என்ன முடிவெடுக்கிறோம் அப்படின்னா, நம்மளை கர்த்தர் இந்த இடத்துக்கு அனுப்பவில்லை, அல்லது நான் ஏதோ ஒரு காரியத்தில் வந்து விட்டேன், அல்லது கர்த்தர் என்னோட கர்த்தர் தான் பேசினாருங்கிற ஒரு மறுபடியும் குழப்பம், அல்லது இப்போ நான் எமோஷனலாக வந்துட்டேன் ஒப்பு கொடுத்தேன் ஒரு குழப்பம். ஏன் நான் ரிசல்ட் தப்பாக இருக்கும் பொழுது நான் ரிசல்ட் கொடுத்து க கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்களை ஆண்டவர் எங்கே அனுப்பியிருக்கிறாரோ ஆமாம் அங்கே நிச்சயம் ஒரு ரிசல்ட் கர்த்தர் என்ன செய்வார், கொண்டு வருவார். அநேக இடத்துல பார்க்கும் பொழுது இயேசுவையே இவங்களே நம்பலை. மார்க்கு எட்டாம் அதிகாரம் பதினெட்டு சொல்லும் பொழுது, ஆமா உங்களுக்கு கண்கள் இருந்தும் காணாமல் இருக்கிறீர்களே, காதுகள் இருந்தும் கேட்காமல் இருக்கிறீர்களே என்று இயேசு கிறிஸ்து சீசர்களை பார்த்து சொன்னார். ஆமா, மார்க் எட்டு பதினெட்டு சொல்லும் பொழுது இயேசு சீசர்களை பார்த்து சொல்றார் என்னன்னா, கூடயே இருக்கிறாங்க சார், ஆனா நம்ப மாட்டேங்கிறாங்க. கூடவே இருக்கிறார்கள், ஆமா கண்கள் மூலமா அற்புதம் நடக்கிறது, ஆனா நம்ப முடியவில்லை. ஆமா, ஐந்து அப்பங்கள் ஐயாயிரம் மீன்களாக மாத்துகிறார், ஐந்து அப்பங்கள் ஐயாயிரம் பேருக்கு போஷிக்கிறார். ஆமா, அற்புதங்கள் செய்து கொண்டிருக்கிறார். ஆனாலும் பல முறை இயேசுவை பார்த்து அவர்களால் தேவனுடைய குமார் என்று ஒத்துக்கொள்ள முடியவில்லை. பல முறை இவர் உண்மையிலே ஒரு ரபி என்று ஒத்துக்கொள்ள முடியவில்லை. பல நேரம் இவர் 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 தான் தீர்க்கதரிசி என்று ஒத்துக்கொள்ள முடியவில்லை. பல நேரம் ஏதோ ஆமா அவர் கொடுக்கக்கூடிய கனத்தை கூட இவங்க கொடுக்க மாட்டேங்கிறாங்க. சீசர்கள் அநேகரை நம்ப முடியவில்லை. ஆமா, அதனால தான் நம்முடைய காரியங்களில் ஊழியங்களில் ஏதோ ஒரு காரியங்கள் நம்மை நம்புகிறார்களோ நம்பவில்லையோ அதை பற்றி கவலைப்படவில்லை, கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் நாம் ஆமா பிதாவின் வார்த்தை கேட்டு பிதா நமக்கு சொன்ன காரியத்தை நிறைவேற்றும் பொழுது நிச்சயமா நாம் என்ன செய்ய முடியும், ஆசீர்வதிக்கப்பட்ட மகனாக மகளாக வாழ முடியும். எனவே இந்த நாளில் அன்பு சிஸ்டர், அன்பு சகோதரனை உங்களை அனுப்புகிறார் கர்த்தர். ஆமா, உங்களை அனுப்புகிறார். ஆமா, ஜாதிகளுக்குள்ளே அனுப்புகிறார், ஜனங்களுக்குள்ளே உங்களை அனுப்புகிறார், தேசத்துக்குள்ளே உங்களை அனுப்புகிறார். நீங்கள் அவருக்கென்று பற்றி ஆமா எரியும்படி, ஆமா பற்றி எரியும்படி, சம்தாரா பலபா ஓ தீபிக்கபாபா, தேவனுக்காக நீங்கள் பற்றி எரியும்படி தேவன் விரும்புகிறார். ஆமா, தேவன் உங்களுக்காக ஆமா ஏதோ ஒன்று செய்ய செய்து கொண்டிருக்கிறார். எனவே எனவே தரிசனத்தின் முடிவில் தேவன் பேசுகிறார். இன்றைக்கும் உங்களுக்கு பல தரிசனங்கள் காட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. தரிசனத்தின் முடிவில் ஆண்டவர் பேசிக் கொண்டிருக்கிறார். ஒருவேளை தரிசனம் காட்டப்பட்டிருக்கிறது, அந்த தரிசனத்தின் முடிவில் தேவன் பேசக்கூடிய காரியம் உங்களுக்கு புரியாமல் இருக்கலாம். ஆனால் ஆண்டவருடைய விளக்கம் கேட்கும் பொழுது இதுக்கு என்ன அர்த்தம் ஆண்டவரே, இந்த தரிசனத்துக்கு என்ன அர்த்தம் என்று சொல்லும்போது அவர் சரியாக பேசுவார். அப்பொழுது தேவன் ஆம் அனுப்பும் மனிதன் நீயே, தேவன் அனுப்பும் மனிதன் நானே என்று உங்களுக்கு ஒரு விளக்கம் உண்டாகும். அந்த விளக்கம் நிச்சயமாய் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை உண்டாக்கும். எனவே ஏசாயா ஒப்பு கொடுத்தது போல, ஏசாயா தீர்க்கதரிசி ஒப்பு கொடுத்து அதுக்கப்புறம் ஒரு பெரிய ரிவைவலை கொண்டு வந்தது போல இந்த நாளில் நீங்கள் பெரிய லெவல்ல தேவனுக்காக பற்றி எரியும்படி தேவன் விரும்புகிறார். இந்த நாளில் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்வாராக.